உங்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். இந்த குரு பௌர்ணமி நன்னாளில் உலகம் முழுவதும் குரு பௌர்ணமி சிறப்பு சத்சங்கம் மற்றும் நிகழ்ச்சிகளுக்காக இங்கு ஒன்று கூடியிருக்கும் உங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். உலகில் உள்ள எல்லா கைலாசங்கள், ஆதீனங்கள், மடங்கள், குருகுலங்கள் அனைத்திலும் ஒன்று கூடியிருக்கும் பக்தர்கள், அன்பர்கள், சீடர்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரையும் வணங்கி வரவேற்கின்றேன். நாற்பத்து ஐந்தாவது சாதுர்மாஸ்ய விரத துவக்கத்திற்கும் மற்றும் உலகம் முழுவதிலும் நிகழும் குரு பௌர்ணமி கொண்டாட்டங்களான பூஜைகள், ஹோமங்கள், குரு பௌர்ணமி தின நிகழ்ச்சிகள் அனைத்திலும் கலந்து கொள்வதற்காக உலகம் முழுவதிலும் ஒன்று கூடியிருக்கும் எல்லா அன்பர்கள், சீடர்கள், கைலாசத்தின் குடிமக்கள், இந்துக்கள் இணையத்திலும் இதயத்தாலும் இணைந்து இருக்கும் உங்கள் எல்லோரையும் வணங்கி வரவேற்கின்றேன். பல்வேறு தொலைக்காட்சிகளின் மூலமாக நேரலையில் இணைந்திருக்கும் அன்பர்களையும் வணங்கி வரவேற்கின்றேன். முதன்மையாக திருவண்ணாமலை ஆதீனத்தில் kailasa திருவண்ணாமலையில் சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் டாக்டர் கருணாநிதி அவர்கள், திரு டாக்டர் கருணாநிதி அவர்களை வணங்கி வரவேற்கின்றேன். திரு டாக்டர் கருணாநிதி அவர்கள் வந்தது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நான் பிறந்ததிலிருந்து திருவண்ணாமலையில் இருந்த காலம் வரை எங்களுடைய குடும்ப மருத்துவர் மற்றும் என்னை தனிப்பட்ட விதத்தில் என்னுடைய உடல் நலத்திற்கான முழு பொறுப்பையும் எடுத்து என்னை பார்த்து கொண்ட மருத்துவர், நீங்கள் வந்திருப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் எல்லோரும் எல்லா விதத்திலும் இறையருள் பெற்று ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். எல்லாம் வல்ல பரமசிவ பரம்பொருளை பிரார்த்திக்கின்றேன், வாழ்த்துகின்றேன், விரும்புகின்றேன். டாக்டர் ஜோதி பாபு அவர்களையும் வரவேற்கின்றேன். திருவண்ணாமலைக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் டாக்டர் ஜோதி பாபு அவர்களையும் வரவேற்கின்றேன். மற்றும் உலகம் முழுவதும் இந்த நாற்பத்தி எட்டு மணி நேர தொடர் நிகழ்ச்சிக்கும் தொடர்ந்து பத்து நாட்களாக நிகழ்ந்து வரும் குரு பௌர்ணமி பிரம்மோற்சவத்திற்கும் இன்றிலிருந்து தொடர்ந்து நிகழப்போகும் சாதுர்மாஸ்யம் விரதத்திற்காக, விரதத்தை துவங்குகின்ற இந்த நிகழ்ச்சிக்காக வந்திருக்கின்ற அன்பர்கள் மற்றும் சாதுர்மாஸ்யத்தில் கலந்து கொள்ளும் கைலாசத்தின் nithyananda சம்பிரதாய சந்நியாசிகள், சந்நியாசினிகள், உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றேன். இன்று சந்நியாசம் ஏற்றுக்கொள்ளும், சந்நியாச விரதம் பெற்று, சந்நியாச தீட்சை பெற்று சந்நியாசம் ஏற்றுக்கொள்ளும் சீடர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கின்றேன். இன்று பல்வேறு தீட்சைகள், சமய தீட்சை, விசேஷ தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆச்சாரிய அபிஷேகம் எனும் பல்வேறு தீட்சைகள் உலகம் முழுவதிலும் இருக்கும் கைலாசங்களில் நிகழ்ந்து ஏறுகின்றது. அனைத்தையும் துவங்கி வைத்து ஆசீர்வதித்து முறையாக நடத்துகின்றோம்.
Nithyanandam.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.